தற்போது delhi கார் வெடிப்பை தொடர்ந்து நாடு முழுவதுமே பாதுகாப்பு உஷார்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் காவல்துறையினர் பாதுகாப்பு நடவடிக்கைகள், சோதனைகள் மற்றும் ரோந்து பணியில் மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே தற்போது சென்னையின் பல்வேறு இடங்களில் காவல்துறையினர் பாதுகாப்பு நடவடிக்கைகள், சோதனைகள் மற்றும் ரோந்து பணிகள் மேற்கொண்டு வரக்கூடிய அண்மை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக உயர்நீதிமன்றம், மெரினா சாலை உட்பட பல்வேறு இடங்களில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் காவல்துறையினர் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே நெல்லையின் பல்வேறு இடங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகள், சோதனைகள் மற்றும் ரோந்து பணிகள் மேற்கொண்டு வரக்கூடிய காட்சிகளோடு நம்மோடு நேரலையில் இணைகிறார் நமது செய்தியாளர் செல்வராஜ் நெல்லையிலிருந்து. வணக்கம் செல்வராஜ். delhi கார் வெடிப்பை தொடர்ந்து நாடு முழுவதுமே பாதுகாப்பு உஷார்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுல தற்போது தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் காவல்துறையினர் ரோந்து பணிகள் மேற்கொண்டு வராங்க. அந்த வகையில தற்போது நெல்லையில எந்தெந்த பகுதிகளில் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது, நீங்க எந்த பகுதியில் இருக்கீங்க, தொடரலாம் நீங்கள்.
Karur Erode platform number 4 पर खड़ी है। Your attention.
நிச்சயமாக delhi யில் கார் வெடிப்பு தொடர்ந்து நாடு முழுவதும் உள்ள மக்கள் அதிகமாக கூடக்கூடிய பகுதியில் பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக tirunelveli, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட அனைத்து ரயில் நிலையங்களிலும் இந்த பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டுள்ளன. நாம் நிற்கக்கூடிய பகுதி nellai சந்திப்பில் உள்ள ரயில் நிலையமாகும். இந்த ரயில் நிலையத்திலிருந்து புறப்படக்கூடிய அனைத்து ரயில்களும் கடுமையான சோதனைக்கு பிறகு நேரடியாக ரயில் இங்கிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய சூழல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாகர்கோவிலிருந்து tirunelveli க்கு வரக்கூடிய கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் மற்றும் பெங்களூர் எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட பல்வேறு எக்ஸ்பிரஸ்களிலும் ஒவ்வொரு பெட்டிகளுக்கும் நேரடியாக ரயில்வே பாதுகாப்பு படையினரும் அதே போல தமிழ்நாடு ரயில்வே போலீசாரும் நேரடியாக ஒன்றாக இணைந்து அந்த சோதனையை தங்களுடைய மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் ரயில் நிலையத்திற்கு வரக்கூடிய ஒவ்வொரு பயணிகளின் உடைமைகளையும் மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டுகளை கண்டுபிடிக்கக்கூடிய கருவிகள் மூலமாக சோதனைக்கு பிறகுதான் ரயில் நிலையத்திற்குள் அனுமதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக ரயில் பயணிகள் கொண்டு வரக்கூடிய உணவு பொட்டலங்களும் கூட கடுமையான சோதனை என்பது மேற்கொள்ளப்பட்டு ரயில் நிலையத்திற்குள் அனுமதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை நேரடியாக பார்க்கிறோம். மேலும் ரயில் நிலையத்திற்கு அருகிலேயே குறிப்பாக பல்வேறு வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் மற்றும் 2 சக்கர வாகனங்கள் கடந்த காலங்களில் நிற்கக்கூடிய சூழ்நிலையில இன்று ரயில் நிலையத்திற்கு அருகே உள்ள அந்த பகுதியில 2 சக்கர வாகனங்களோ 4 சக்கர வாகனங்களோ அதன் அருகில் வாகனத்தை நிறுத்தி செல்வதற்கு அனுமதி இல்லை எனவும் ரயில்வே போலீசார் தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக tirunelveli மாவட்டத்தில் மிக முக்கியமான இடமாக சொல்லக்கூடிய கூடங்குளம் அணுமின் நிலையம், அதே போல மகேந்திரகிரியில் உள்ள ISRO மற்றும் விஜயநாராயணத்தில் உள்ள INS உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலும் இந்த சோதனை மற்றும் அங்கு பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் நெல்லையில் உள்ள நெல்லையப்பர் கோவில் உள்ளிட்ட பல்வேறு புகழ்வாய்ந்த கோவில்களுக்கும் அந்த காவல்துறை பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் tirunelveli மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட மேலப்பாளையம், தச்சநல்லூர், nellai டவுன், பாளையங்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் காவல்துறையினர் தங்கள் ரோந்து பணிகளை அதிகரித்துள்ளார்கள். குறிப்பாக tirunelveli மாவட்டத்தில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட போலீசார் பல்வேறு இடங்களில் இது போன்ற சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக மற்ற மாவட்டங்கள், இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்தோ அல்லது tirunelveli மாவட்டத்திற்கு வரக்கூடிய ஒவ்வொரு வாகனங்களும் nellai மாநகர காவல்துறை ஆணையாளர் உத்தரவின் பேரில் பல்வேறு சோதனைக்கு பிறகுதான் அந்த வாகனங்கள் என்பது அந்த nellai மாநகர பகுதிக்கு வந்து அனுமதிக்கப்படுகிறது. அதே போல கேரளா எல்லையான புளியரை பகுதியிலும் அந்த சோதனை என்பது பலப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக கேரளாவிலிருந்து தமிழகத்துக்கு வரக்கூடிய வாகனங்களும் அதே போல தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு செல்லக்கூடிய வாகனங்களும் முற்றிலுமாக சோதனைக்கு பிறகுதான் அங்கு வந்து அமர்த்தப்படுகிறார்கள். இது போன்ற கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட போலீசார் tirunelveli மாவட்டம் மற்றும் பல்வேறு இடங்களில் இந்த சோதனை மற்றும் பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டுள்ளது. ரயில் நிலையத்திற்கு வரக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலும் அந்த கண்காணிப்பு கேமரா மூலமாகவும் ரயில்வே போலீசார் தங்கள் பாதுகாப்பு பணியையும் தங்களோட ஆய்வுகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். அதே போல tirunelveli மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட சுமார் 350க்கும் மேற்பட்ட இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அந்த கண்காணிப்பு கேமராக்கள் மூலமாகவும் ஏதேனும் சந்தேகப்படக்கூடிய வாகனங்கள் எதுவும் வருகிறதா என்பது தொடர்பாகவும் அவர்கள் தங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இதேபோல் tirunelveli மாவட்டம் என்பது கிட்டத்தட்ட 5 அடுக்கு பாதுகாப்புக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் அதே போல ரயில் நிலையங்கள் வந்து 3 அடுக்கு பாதுகாப்புக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் தற்போது காவல்துறை என்பது தங்கள் தெரிவித்துள்ளார்கள். தொடர்ந்து கூடங்குளம் அணுமின் நிலையத்திற்கு ஏற்கனவே CSF என சொல்லக்கூடிய மத்திய ரிசர்வ் போலீசார் அங்கு ஏற்கனவே பாதுகாப்பு பணியில் இருந்தாலும் கூட நம்ம மாநில போலீசார் அந்த வளாகத்திற்கு வெளியேவே அவங்க நிறுத்தி வைக்கப்பட்டு அவர்களும் தங்களுடைய பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த கடலோர காவல் படையினரும் தங்கள் சோதனை மேற்கொள்ள வரக்கூடிய சூழ்நிலையில கடற்கரை ஓரமாக தமிழ்நாடு போலீசாரும் தங்களுடைய அந்த பாதுகாப்பு என்பது பலப்படுத்தி அங்கு வரக்கூடிய நபர்கள் யாரும் மீனவர்கள் யாரும் வருகிறார்களா அல்லது மீனவர்கள் போர்வையில் வேற யாரும் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்பது தொடர்பாக அவர்கள் தங்கள் சோதனைகளை மேற்கொண்டு வருகிறார்கள்.
கார் வெடிப்பு எதிரொலியாக நெல்லையில் ரயில் நிலையம் உட்பட பல்வேறு இடங்களில் காவல்துறையினர் மேற்கொண்டு வரக்கூடிய சோதனைகள் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.